உங்களில் யாருக்காவது நைட்டு தூக்கம் வராமல் நீங்கள் கஷ்டப்படுறீங்களா, இல்லை அமானுஷ்யம் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பயத்தினால ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், 5 நிமிஷத்தில் தூக்கம் வந்துருங்க. இது அனுபவ உண்மையில சொல்கிறேன். உங்களுக்கு தூக்கம் வராமல் நீங்கள் கஷ்டப்படுற நேரம் வந்து நீங்கள் வந்து படுக்கிறதுக்கு முந்தைய உங்களுக்கே தெரியும், ஒரு 2-3 நாளாக தூக்கம் வரல அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தூங்குறதுக்கு முந்தி உங்கள் தலைக்கு பின்னாடி வந்து ஒரு கிளாஸ் தண்ணி அல்லது ஒரு செம்பில் நீங்கள் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அது நிறைக்குடம் தண்ணியாக இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் முகத்தை கழுவிட்டு, அதாவது தூங்க போகிறதுக்கு முன்னக்கூட்டியே முகத்தெல்லாம் கழுவிட்டு நீங்கள் விபூதி எடுத்து பூசிட்டு வந்து படுத்துட்டு துர்க்கை மந்திரம் இருக்குங்க. ஓம் காத்தியாயினி வித்மகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துர்க்கை மந்திரம் இருக்குது, அதை ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் வந்து ஒரு 7 தடவை அல்லது 11 தடவை நீங்கள் கண்டிப்பாக இதை சொல்லிட்டு படுங்க. அல்லது படுத்துட்டு இருக்கும்போதே இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் போதே ஆட்டோமேட்டிக்காக 3வது தடவை நீங்கள் சொல்லும் போதே உங்களுக்கு தூக்கம் உங்களே அறியாமல் வந்துடும். இந்த மந்திரத்தை நீங்கள் பார்த்து படித்தாலும் சரி, அல்லது மனசுக்குள்ளேயே நீங்கள் ஞாபகம் வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் படிக்கும்போது கண்டிப்பாக சொல்கிறேன், 3வது தடவை 4வது தடவை படிக்கும்போதே கண்டிப்பாக தூக்கம் வந்துடுங்க. இது என்னோட அனுபவம் உண்மையில் சொல்கிறேன். இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து படிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கெட்ட கனவும் வராது, உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வருங்க. அது நீங்கள் பூசுகிற விபூதி வந்து துர்க்கையம்மன் கோயில் விபூதியாக இருந்தது அப்படின்னா இந்த மந்திரம் கூட படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த விபூதி வச்சுட்டு வந்தாலே கண்டிப்பாக தூக்கம் வந்துருங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் பயனுள்ள வீடியோ உங்களுக்காக நான் கொடுக்குறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.